எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்மளோட சேனலில் வந்துட்டு ஃப்ரீயாக வந்துட்டு ஜூட் பேக் மேக்கிங் கோர்ஸ் வந்து சொல்லித்தராங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். இது பார்த்தோம்னா வந்துட்டு இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் தான் வந்து லீட் பேங்க்கு. எங்கேன்னு பார்த்தோம்னா வந்துட்டு நம்மளோட விருதுநகர் மாவட்டத்தில் தான் வந்து இந்த free jute bag making course வந்து சொல்லித்தராங்க. எங்கன்னு பார்த்தோம்னா ஆர்செட்டி இன்ஸ்டியூட்டில். விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்த யார் வேணாலும் வந்துட்டு ஆர்செட்டியில் போய் இதில் வந்து பங்கு பெறலாம். ஆர்செட்டியை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு தொழிற்கல்வி வந்து கற்றுக் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் தொழில் ரீதியாக வந்து உங்களுக்கு வந்து என்ன உதவி தேவையோ அதையுமே செஞ்சு கொடுக்குறாங்க. ஸோ யார் வேணாலும் போய் பங்கு பெறலாம். கோர்ஸ் நேம் வந்துட்டு jute bag making. Full and full வந்து ஃப்ரீ தான் வந்துட்டு கற்றுக் கொடுக்குறப்பயே வந்துட்டு டீட்டெயிலாக வந்து ப்ராக்டிக்கலாகவும் கற்றுக் கொடுத்துருவாங்க. தொழில் ரீதியாக என்னென்ன சிக்கல் வரும் அதையுமே சொல்லி கொடுப்பாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட இன்வால்மெண்ட் இருக்கிறனால அவங்களோட லோகோ வந்து கொடுத்துருக்கேன். கோர்ஸ் வந்து எப்போ ஆரம்பிக்குதுன்னா இந்த டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வந்து ஆரம்பிக்குது. இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அப்போ வந்துட்டு நீங்கள் நேர்லேயே போய் ஜாயின் பண்ணிக்கலாம். விருதுநகரில் இருக்கக்கூடிய யார் வேணாலும் இந்த பயிற்சியில் வந்து பங்கு பெறலாம். மொத்தம் எத்தனை நாள் பயிற்சின்னு பார்த்தோம்னா பதிமூணு நாள் பயிற்சி. பதிமூணு நாளுமே வந்துட்டு ஃபுல் டே வந்து அங்கே நீங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். மார்னிங் வந்து நைன் தேர்ட்டிக்கு ஆரம்பித்து ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டி வரைக்குமே இருக்கும். ஃபுல் டேவுமே வந்துட்டு நமக்கு வந்து இதாகவே ஆகாது, போர் அடிக்காத மாதிரி டீட்டெயிலாக வந்து சூப்பராக சொல்லி கொடுப்பாங்க. ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா பத்தொம்போது வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும். அந்த வயசுக்குள்ளேயே இருக்கக்கூடாது, அதுக்கு மேலேயும் போகக்கூடாது. அடுத்தது வந்து கல்வி தகுதி. கல்வி தகுதி வந்து மினிமம் வந்து நீங்கள் எயித்து படிச்சிருந்தாலே போதும், இந்த கோர்ஸில் போய் நீங்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாம். விருதுநகரில் இருக்கக்கூடிய யார் வேணாலும் இந்த சணல் பை தயாரிப்பு இதில் வந்து இது பண்ணலாம், பார்ட்டிசிபேட் பண்ணலாம். என்னென்ன ஜெராக்ஸ் எல்லாம் கொண்டு போய் நேரில் கொடுக்கணுன்னா ஆதார் கார்டோட ஜெராக்ஸ் ரெண்டு செட்டு, ரேஷன் கார்டு ஸ்மார்ட் கார்டோட ஜெராக்ஸ் வந்து ரெண்டு செட்டு, உங்களோட ஓட்டர் ஐடி வாக்காளர் அடையாள அட்டையோட ஜெராக்ஸ் வந்து ரெண்டு செட்டு, உங்களோட பேங்க் பாஸ்புக்கோட ஜெராக்ஸ் ரெண்டு செட்டு. அதில் வந்துட்டு account number, I F S C code, M I C R code தெளிவாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க, இல்லைன்னா எழுதி கொடுத்துருங்க. இது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் யாராவது எம்ஜிஎன்ஆர்ஜிஏன்னு சொல்லுவாங்க, நூறு நாள் வேலை திட்டம், அந்த வேலைக்கு போனாங்கன்னா அதனுடைய ஃப்ரண்ட் பேஜோட ஜெராக்ஸ் வந்து ரெண்டு செட்டு, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து ஆறுலேருந்து ஏழு ஃபோட்டோ கொண்டு போகணும். விருதுநகரில் ஆர்செட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னா இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனம், தீயணைப்பு நிலையம் அருகில், மதுரை ரோடு, விருதுநகர். விருதுநகர் பஸ் ஸ்டாண்டில் போயிட்டு மதுரை ரோடு எதுன்னு கேட்டிங்கனாவே சொல்லுவாங்க. இல்லை ஃபஸ்ட் டைம் போகிறேன் சிரமமாக இருக்குங்கிறவங்க ஆட்டோக்காரங்க கிட்ட கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, ஈஸியாக வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அடுத்த டைம்லேருந்து உங்களுக்கு வந்து என்ன வெஹிக்கிளோ அதை நீங்கள் வந்து ப்ரிஃபேர் பண்ணி போய்க்கலாம். அங்கே இன்ஸ்டியூட்டில் கேட்டிங்கனாலுமே ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்களோட கான்டாக்ட் நம்பர் வந்து இப்போ ஸ்க்ரீனில் வருது பாருங்கள். இந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா சாரோ மேமோ யார் அட்டன் பண்ணாலும் கோர்ஸ் ரிலேட்டடாக என்ன டவுட்னாலுமே உங்களுக்கு வந்து கிளியர் பண்ணி கொடுப்பாங்க. நெக்ஸ்ட்டு வரக்கூடிய நம்பர் வந்து மொபைல் நம்பரு. இந்த நம்பருக்கு கால் பண்ணாலுமே டீட்டெயிலாக உங்களுக்கு என்ன டவுட்னாலுமே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி பொறுமையாக வந்து சொல்லுவாங்க. சூப்பராக வந்து நடத்துவாங்க கிளாஸஸ் எல்லாமே வந்துட்டு.
இது மூலிமா நமக்கு என்னென்ன பெனிஃபிட்னு பார்த்தோம்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க, பயிற்சி பொருட்கள் அவங்களே கொடுத்துருவாங்க, ஃபுட்டு நீங்கள் கொண்டு போக தேவையில்ல, ஃபுட்டும் அவங்களே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க, டீ பிரேக் அப்போ டீ ஸ்நாக்ஸ் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. இது மட்டும் இல்லாமல் லோன்லாம் என்னென்ன லோன் இருக்குது, கவர்மெண்ட் லோன்ஸு, அதை மானியத்தோடு எப்படி வாங்குறது அப்படிங்கிறத வந்து சொல்லி கொடுப்பாங்க. லீட் பேங்க் மேனேஜர்ஸை வர வச்சு டிஸ்கஷன்ஸ் வந்து நடக்கும். சூப்பராக வந்துட்டு நீங்கள் வர்றப்பயே வந்துட்டு தொ தொழில் முனைவோராக மாறி தான் வெளியவே வருவீங்க. இப்போ வரக்கூடிய இமேஜ் வந்து விருதுநகர் ஆர்செட்டியிலேருந்து அனுப்பின அஃபீஷியல் இமேஜ். அவங்க வந்து எல்லா விஷயமே டீட்டெயிலாக சொல்லி கொடுக்குறாங்க. இப்போ சார் பேசுவாங்க விருதுநகர் ஆர்செட்டிலேருந்து, கேளுங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட்ஸில் கேளுங்க. Thank you.
வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனம், விருதுநகர், ஐஓபி ஆர்செட்டி விருதுநகர். இந்த ஐஓபி ஆர்செட்டி விருதுநகர் நிறுவனத்தில் பல்வேறு கிராமப்புற இளைஞர்களுக்கான இலவச தொழிற்பயிற்சிகள் பலவிதத்தில் நடைபெற்று வருகிறது. அந்த தொழிற்பயிற்சிக்கு தொழில் தொழிற்பயிற்சியில் கலந்து கொள்ள வயது வரம்பு பதினெட்டு வயதிற்குள் நாற்பத்தி ஐந்து வயதிற்குள் உள்ள கிராமப்புற இளைஞர்களாக இருக்க வேண்டும். பயிற்சியில் சேர கீழ்கண்ட ஆவணங்களை ஆவண நகல்கள் சமர்ப்பிக்க வேண்டும். கல்விச் சான்று நகல், ஆதார் அட்டை நகல், குடும்ப அட்டை நகல், பேன் கார்டு நகல், மாற்றுச் சான்றிதழ் நகல், நூறு நாள் வேலைவாய்ப்பு அடையாள அட்டை நகல், வங்கி கணக்கு புத்தகம் நகல், பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ நான்கு. இந்த அனைத்தும் பயிற்சியில் சேர்வதற்கு முன்பாகவே கொடுக்கப்பட வேண்டும். பயிற்சி பெற விரும்புபவர்கள் விருதுநகர் மாவட்டத்தில் கிராமப்புறத்தில் வசிப்பவராக இருக்க வேண்டும். தங்கள் பெயரை நேரில் வந்து நிறுவனத்தில் பதிவு செய்து கொள்ள வேண்டும். பயிற்சி நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் மாலை ஐந்து முப்பது மணி வரை. பயிற்சி முற்றிலும் இலவசமாக வழங்கப்படுகிறது. பயிற்சி காலத்தில் காலை சிற்றுண்டி, மதிய உணவு மற்றும் காலை மாலை இருவேளை தேநீர் இலவசமாக வழங்கப்படும். பயிற்சி காலத்தில் லீவ் எடுக்க அனுமதி இல்லை. பயிற்சிக்கு பின் சான்றிதழ்கள் வழங்கப்படும். மாணவர்களுக்கும் ஏனே ஏற்கனவே வேலையில் உள்ளவர்களுக்கும் பயிற்சியில் சேர அனுமதி இல்லை. கிராமத்தில் இருந்து இப்பயிற்சிக்கு வருபவர்கள் வறுமை கோட்டிற்கு கீழ் இருப்பதற்கான அடையாள எண் பிபிஎல் கேண்டிடேட் பெற்றுத்தர வேண்டும். இந்த நிறுவனத்தில் பல்வேறு பயிற்சிகள் நடைபெற்று வருகிறது.
இந்த பயிற்சியில் ஆண்களும் பெண்களும் கலந்து கொள்ளலாம். பெண்களுக்கான மற்றும் ஆண்களுக்கான பிரத்யேக வகுப்புகள் நடைபெறுகிறது. அழகு கலை மேலாண்மை பயிற்சி பெண்களுக்கானது முப்பது நாட்கள். லைட் மோட்டார் வாகனம் ஓட்டும் பயிற்சி ஆண் பெண் இருபாலரும் கலந்து கொள்ளலாம், முப்பது நாள் பயிற்சி. பெண்களுக்கான ஆடை தயாரித்தல் பயிற்சி பெண்களுக்கு மட்டும் முப்பது நாள். எம்ப்ராய்டரி பயிற்சி முப்பது நாள் பெண்களுக்கு மட்டும். கம்ப்யூட்டர் டேலி பயிற்சி முப்பது நாள் ஆண் பெண் இருபாலரும் கலந்து கொள்ளலாம். செல்போன் பழுது நீக்கும் பயிற்சி முப்பது நாள் ஆண் பெண் இருபாலரும் கலந்து கொள்ளலாம். அப்பளம், ஊறுகாய் மற்றும் மசாலா பொடிகள் தயாரித்தல் பயிற்சி பத்து நாட்கள் பெண்களுக்கானது. செயற்கை ஆபரணம் பயிற்சி, சாஃப்ட் டாய்ஸ் தயாரித்தல் பயிற்சி பதிமூணு நாள் பெண்களுக்கானது. சணல் பொருட்கள் தயாரித்தல் பயிற்சி பதிமூணு நாள் ஆண் பெண் இருபாலரும் கலந்து கொள்ளலாம். காளான் வளர்ப்பு பயிற்சி, ஃபாஸ்ட் ஃபுட் தயாரித்தல் பயிற்சி பத்து நாள் ஆண்களுக்கானது. இருசக்கர வாகனம் பழுது நீக்கும் பயிற்சி முப்பது நாள் ஆண் பெண் இருபாலருக்கும். நவீன முறையில் கறவை மாடு வளர்த்தல் மற்றும் மண்புழு உரப்பை உர உற்பத்தி பத்து நாட்கள் ஆண் மற்றும் பெண்களுக்கானது. ஏற்றுமதி நவீன ஆயத்த ஆடை தயாரித்தல் பயிற்சி முப்பது நாள் ஆண்களுக்கானது. மெழுகுவர்த்தி தயாரித்தல் பயிற்சி, அகர்பத்தி தயாரித்தல் பயிற்சி பத்து நாட்கள் ஆண் பெண் இருபாலரும் கலந்து கொள்ளலாம். வீட்டு உபயோகப் பொருட்கள் தயாரித்தல் பயிற்சி பத்து நாள் ஆண்களுக்கானது. கண்காணிப்பு கேமரா பொருத்தும் பயிற்சி பதிமூணு நாட்கள் ஆண் பெண் இருபாலரும் கலந்து கொள்ளலாம். காகிதப்பை தயாரித்தல் பயிற்சி பத்து நாள் ஆண் பெண் இருபாலரும் கலந்து கொள்ளலாம். பட்டுப்பூச்சி வளர்த்தல் சந்தைப்படுத்தல் பயிற்சி பத்து நாள் ஆண் பெண் இருபாலரும் கலந்து கொள்ளலாம். கோழி வளர்ப்பு, நர்சரி தோட்டம் வளர்த்தல் சந்தைப்படுத்துதல் பயிற்சி பத்து நாள் ஆண் பெண் இருபாலரும் கலந்து கொள்ளலாம். நவீன முறையில் ஆடு வளர்த்தல் பயிற்சி பத்து நாட்கள் ஆண் பெண் இருபாலரும் கலந்து கொள்ளலாம். பனை ஓலை மூலம் அலங்கார பொருட்கள் தயாரித்தல் பயிற்சி பத்து நாள் ஆண் பெண் இருபாலரும் கலந்து கொள்ளலாம். வாழை நாரிலிருந்து வீட்டு உபயோகப் பொருட்கள் தயாரித்தல் பயிற்சி பத்து நாள் ஆண் பெண் இருபாலரும் கலந்து கொள்ளலாம். இப்படி பலவிதமான பயிற்சிகள் இந்த நிறுவனத்திலிருந்து நடைபெறுகிறது. எனவே விருதுநகர் மாவட்டத்தைச் சேர்ந்த கிராமப்புற இளைஞர்கள் இளைஞர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி எங்களது நிறுவனத்தில் சேர்ந்து பயனடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.